வேளாண்மை மக்களுக்கு வணக்கம். நம்ம வண்டி இந்த விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாப்புல, அந்த மாநாட்டுக்கு நம்ம வண்டி குழி போட்டுட்டு இருக்கு. இப்போ மண் நம்ம வண்டி எவ்வளோ தூரம் தூக்கிக்கிட்டு எப்படி குழி போட்டுருக்குன்னு பாரு. நல்லா பார்த்தீங்களா? இப்போ அப்படியே அங்கே எடுத்துருக்கு காட்டு. தமிழ்நாட்டிலேயே நம்ம வண்டி தான் அந்த மாநாட்டுக்கு பூரா எல்லாத்துக்கும் போடுறோம். ஏற்கனவே வந்து திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு போட்டோம். விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார், முதல் மாநில மாநாடு, அதுக்கும் நம்ம தான் போடுறோம். அங்கே வந்து பத்து ஏக்கரில் போட்டோம். திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பத்து ஏக்கரில் குழி போட்டோம், ஐநூறு குழி. இங்கே விஜய் கட்சி ஆரம்பிக்கிற இந்த முதல் மாநில மாநாட்டுக்கு ஆயிரம் குழி போடுறோம், இருபது ஏக்கரு. இது எல்லாமே நம்ம வண்டி தான் சிறப்பாக போகுது. தமிழ்நாட்டிலேயே நம்ம வண்டி நம்ம வண்டி தான் முன்னணியில் இருக்குது. இப்போ அதிகபட்சம் ஆளை நம்ம அஞ்சடி போடுவோம். அஞ்சடி போட்டோன்னே இப்போ டில் போட்டு உள்ளே மாட்டிக்கிச்சு. மாட்டிக்கிச்சுன்னா அதை பற்றி கவலைப்படல, ரிட்டன் சுற்றி எடுத்துருவோம். வேறு உங்களுக்கு யாருக்காவது குழி போடணும்னா, மாநாட்டுக்கு குழி போடணுமா, கல்யாணத்துக்கு குழி போடணுமா, மரம் வைக்கிறதுக்கு குழி போடணுமா, தென்னை மரம் வைக்க குழி போடணுமா, தேக்கு மரம் வைக்க குழி போடணுமா, எல்லாத்துக்கும் நானே குழி போட்டு தர்றேன். மரங்கள்லாம் இந்த தடி மரங்கள்லாம் ஒரு மரம் மூணு ரூபாய்க்கு தர்றேன் கன்றுகள். தென்னம்பிள்ளை ஐம்பது ரூபாய்க்கு தர்றேன். மற்ற பழ மரங்கள்லாம் ஒரு கன்று பத்து ரூபான்னு தர்றேன். மாங் மாங்கன்று, எலும்பிச்சை, நார்த்தை, இந்த மாதிரி கன்றுங்க. இதெல்லாம் நான் ஒரு பெரிய இயக்கத்தை ஆரம்பித்து தமிழ்நாடு முழுசும் தமிழர் வேளாண்மை கருவிகள் நல சங்கம்னு ஆரம்பித்து இந்த சங்கத்தில் இருக்கிற பூரா ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன். சங்கத்தை விட்டு வெளியில் இருக்க ஆளுகளுக்கெல்லாம் ஒரு கண்ணுக்கு பத்து ரூபா வாங்கிட்டு பண்ணி கொடுக்குறேன். குழி போட எல்லாத்துக்கும் நூறுரூவா வாங்குறேன். சங்கத்தில் இருந்தீங்கன்னா உனக்கு ஐம்பது ரூபாய்க்கு போட்டு தர்றேன். நன்றி, வணக்கம்.